பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு அரசியலுக்கு தேவைப்படுதா? நீங்க பெரியாரை துணை கொண்டு உங்களுடைய தமிழ் தேசியம் இருக்குன்றீங்க.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தேவைகள் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்கள் தான். நமக்கான காவேரி பிரச்சனை, முல்லைப்பெரியார் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, புதிய கல்விக் கொள்கை பிரச்சனை, நமக்கான தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு பங்கீடுகள் இல்லாத பிரச்சனைகள், இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை, இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள், பாலியல் தொல்லைகளால் தமிழ் சமூகம் சந்தித்து வருகின்ற எண்ணற்ற தீங்கான செயல்கள், மனித சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதிகள், அக்கிரமங்கள், ஆக இவற்றையெல்லாம் குறித்து நாம் விவாதித்து இதில் தீர்வு காண வேண்டிய ஒரு தமிழ் சமூகம் என்றைக்கோ இறந்த மறைந்த ஒரு தலைவரை குறித்து நாம் ஒரு விவாத பொருளாக மாற்றி அதை குறித்து விமர்சனம் செய்து நம்முடைய நேரத்தை வீணடித்து கொண்டு அதை குறித்து ஒட்டுமொத்த ஊடகத்தையும் பத்திரிகையும் சமூக ஊடகங்களையும் அல்லது தேர்தல் நீங்கள் சொன்ன இடைத்தேர்தலிலும் கூட அந்த ஒரே பக்கம் அந்த கவன குவியலை குவிக்க வைப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் தான் நான் சொன்னேன், இதை எனக்கு உடன்பாடு இல்லை, இதை நான் எதிர்க்கிறேன் என்று.